ஆமா, அதுதான் அடுத்த ரோட்ல மார்க்கெட் ரோட்ல வரலாம். வண்டி பூரா தண்ணிங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள உள்ள விட்டுக்கலாம். பூரா கிரௌண்டே நிறைஞ்சு போச்சு. மாநகராட்சி தண்ணி போய்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு. தூத்துக்குடியில் கட்டியிருந்த புது பஸ் ஸ்டாண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. மழை விடிய விடிய மழை. அதனால் இன்னும் கவர்மெண்ட் பஸ் சர்வீஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இங்கே கரண்ட்டும் இல்லை. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு. பஸ்ஸு அந்த பஸ்ஸு மட்டும்தான் அப்படி அப்படியே நிற்கிது. வேறு எதுவும் புது வண்டிகளை காணோம். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. ஏன்னா இருட்டாக இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனால் இங்கே கரண்ட் சுச்சுவேஷன் வந்து அப்படித்தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம இருக்கோம். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணியாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணியாக தான் போயிட்டுருக்கு. அதனால் எல்லா பக்கம் தண்ணியில் எல்லாம் போக முடியாமல் எல்லாம் தவிச்சிட்ருக்காங்க. பாருங்க, வெளியில் போய் காமிக்கிறேன் எப்படி டிரான்ஸ்ஃபார்மரை வந்து கயிறை போட்டு கட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க.
அர்ஜென்ட் அர்ஜென்ட்னா போக முடியாது.
மாமா உங்களுக்கு 1000 ரூபா, அவன் எனக்கு 2000 ரூபாம்மா. 7000 ரூபா வாடகை பேசிட்டு எனக்கு 2000 ரூபாம்மா. இங்க எனக்கு 1000மா.
ஏன்னா யாரும் போகலை, யாரும் போக வேண்டாம்.
அப்போ
சும்மா அது தேவையில்லாம நம்ம போய் பேசிக்கணும். நம்ம எப்படி போக முடியும் நம்ம இடத்துல? ஆ? எங்க அங்கே அங்கே அதே மாதிரி அங்கே கட்டி விடலாம்னு இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம்னா தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மெயின் ரோடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். எல்லாம் இந்த வீடியோ வந்து தூத்துக்குடி சைடு இருக்கிறவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி சைடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாருமே சேஃபாக இருங்க. நிறைய பக்கம் கரண்ட் இல்லாமல் தான் இருக்குது. இன்னும் வெளியூர் பஸ்ஸு எதுவும் வரல. வந்த பஸ் எல்லாம் அப்படியே நிப்பாட்டி இருக்காங்க. எத்தனை மணிக்கு கிளம்புங்கிறது எதுவும் ஐடியா இல்லை. தூத்துக்குடி இந்த பக்கம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பக்கம் நல்லா பலத்த மழையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ நானும் தூத்துக்குடியில் தான் இருக்கேன். அதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து சேஃபாக இருங்க. இங்கே பாருங்கள், இதில் மெயின் ரோட்லேயே தண்ணி ஃபுல்லாக நின்றுருக்கு. அதனால் நேற்று நைட்டிலேருந்தே திருச்செந்தூருக்கு வண்டி எதுவும் போகிறதில்ல. அதனால் இந்த திருச்செந்தூர் இன்றைக்கி நாளைக்கு யாராவது வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் வராதிங்க. ஏன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. எல்லாமே அங்கே பஸ். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க.